விநாயகர் சதுர்த்தி குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை பண்ணுனா உங்களுக்கு அபரிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். அன்றைய நாள், அதாவது 27/8 புதன்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் பூஜை செய்வதின் மூலமாக, புதன் ஹோரையில் பூஜை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் சுபிக்ஷமும் சந்தோஷமும் கிடைக்கும். சரியாக காலை 9லிருந்து 10 குரு ஹோரை, செல்வம் பெருக, கோடி நன்மைகள் கிடைக்க, உங்கள் வீட்டில் அற்புதங்கள் ஏற்பட அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை போடலாம். அதற்கடுத்தது 11 மணிலிருந்து 12 மணி சூரிய ஹோரை, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய விரய செலவுகள் தடுக்க இந்த நேரத்தில் பூஜை போடுங்க. அன்றைய நாள் முழுதாக பூஜை போட்டாலும் காலை பிரம்மமுகூர்த்த நேரத்திலிருந்து மதியம் 12 மணிக்குள்ள விநாயகரை நீங்கள் ஸ்தாபனம் செஞ்சு பூஜை போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினத்திலிருந்து 3 நாட்கள் உங்கள் இல்லத்தில் விநாயகரை வைத்து மூன்றாவது நாள் இயற்கையான நீரில் கரைத்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செய்து கெமிக்கல் விநாயகர்களை பயன்படுத்தாதீங்க. ஆரோக்கியமான முறையில் குடும்பத்தோடு சேர்ந்து விநாயகருக்கு ஜபம் செய்யுங்க, கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க, விநாயகருக்குரிய முக்கிய மந்திரங்களை ஜபம் செய்யுங்க, நல்லது நடக்கும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் முழுவதும் உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. ஜெய் சக்தி கணபதி.